வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? பாருங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இப்போ ரீசெண்ட் டைமில் நிறையா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தோடு, செயின் அந்த மாதிரி மேக்கப் ஐட்டம் தான் காட்டிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் இது வாங்கியிருக்கேன். எல்லாரும் திட்டுறாங்க, எதுக்கு அந்த மாதிரி வந்து கவரிங்க வாங்கி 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 சேர்த்துட்ருக்க அழகுக்காக, இதில் ஒரு கிராம் நீ பவுனே எடுத்துடலான்னு. அப்படி இல்லை, பெண்களுக்கு எவ்வளோ தான் நகை வச்சுருந்தாலும் வச்சுக்கோங்களேன், எதனா ஒரு பொருளை பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், அதை வாங்கிடணும் போல். அதே மாதிரி தான். ஆனால் எல்லாத்தையும் நான் வாங்க மாட்டேன், இந்த வீடியோக்காக தான் வாங்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? இதை பார்க்கும்போது ஒரு சாங் தான் ஞாபகம் வருது. பார்த்த விழி பார்த்து கிடக்க, பைத்தியமா புத்தி தெளிக்க, ஆத்துக்குள்ள சுடல கிடக்க, ஆசைப்பட்டு இறங்குவதென்ன, வேற்று வாசி உலகிய போல வேறுபட்டு வாழுற பொண்ணு. அதுக்கப்புறம் தெரில. நல்லா இருக்குங்களா? இது வந்து வெளில போகும்போது நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் வேர் பண்ண முடியாது, கொஞ்சம் கிராண்டாக இருக்குங்கள்ல, ஸ்டோனெல்லாம் வச்சு அந்த மாதிரி போட்டுட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா? உண்மையாக நல்லா தான் இருக்குது. ஆனால் வீட்டில் வந்து டெய்லியும் போட முடியாது, எதனா ஃபங்க்ஷன்ஸ் போகும்போது போட்டுக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு 20,000 10,000 பேர் கூட பார்க்குறீங்க. ஆனால் யாரும் கமெண்ட் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதில்ல, அதான் பிரச்சனை. வீடியோ பார்க்குற அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நானே கேட்கக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன். ஆனால் வீடியோ பார்க்குறீங்கல்ல, ஆனால் பிடிச்சதுனால தானே பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? பாய். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நான் எல்லா வீடியோலையும் கண்டிப்பாக கேட்பேன், சாப்பிடுங்க. பிடிச்சவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. இருக்கிறது ஒரு லைஃப் தான், சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? பாய்ங்க.